நடுவர் உள்ளிட்ட நல்லவையை வணங்கி மகிழ்கிறேன்.
ம் ம்
நடுவர் அவர்களே, நீங்களும் சரி, இந்த மேடையில் இருக்கும் பேச்சாளர்களும் சரி, இங்கே அமர்ந்திருக்கிற பார்வையாளர்களும் சரி, கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி என்று நம் பெற்றோர்களாலேயே சொல்லி வளர்க்கப்பட்டவர்கள்.
ம்
சின்ன வயசுல குழந்தைய அம்மா கூப்பிட்டு கையில வந்து பருப்பு கடைவாங்க. பருப்பு கடைஞ்சிட்டு நீ சாப்பிடுன்னு நிறுத்த மாட்டாங்க.
ம்
அம்மாவுக்கு ஒரு வாய், அப்பாவுக்கு ஒரு வாய், பக்கத்து வீட்டு அக்காவுக்கு ஒரு வாய், எதிர்த்த வீட்டு அண்ணனுக்கு ஒரு வாய், எல்லாருக்கும் கொடுக்கணும். கொடுக்கறதோட நிறுத்தல, அதுதான் மகிழ்ச்சின்னு உணர்த்துறதுக்காக தான் நண்டூறுது நரிவூறுது நண்டூறுது நரிவூறுதுன்னு சொல்லி கிச்சு கிச்சு பண்ணி சிரிக்க வச்சாங்க. நீ அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு மகிழ்ச்சி அடையணும், அழக்கூடாது. நாம் எல்லோருமே கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி என்று நம் பெற்றோரால் சொல்லி வளர்க்கப்பட்டவர்கள், மறந்துவிடக்கூடாது. அதனாலதான் வள்ளுவன் சொன்னார், ஈதல் இசைபட வாழ்தல் ஊதியம் இல்லை உயிர்க்குன்னார். ஈதல் இசைபட வாழ்தனர். மகாலட்சுமி எங்கங்க இருக்கா? எங்க இருக்கா? கோயில்ல இருக்காளா? குத்து விளக்குல இருக்காளா? வள்ளுவன் அதற்கும் பதில் சொல்றான், அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவது இல்.
இல்
எவள் ஒருவள், எந்த ஒரு பெண் நாலு பேரை வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுறாளோ அந்த வீட்டுல மகாலட்சுமி இருக்கிறா என்று வள்ளுவர் பேசுகிறார். பைபிள் என்ன சொல்கிறது தெரியுமா? பசியாயிருந்தேன் உணவு கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் தண்ணீர் கொடுத்தீர்கள், ஆடையின்றி இருந்தேன் ஆடை கொடுத்தீர்கள், வறியவன் ஒருவனுக்கு இதை கொடுத்த போதெல்லாம் எனக்கே கொடுத்தீர்கள் என்று இயேசு கிறிஸ்து பேசுவதாக.
என்னிடம் என்னினும் கீழானவர்களுக்கு எதை கொடுத்தீர்களோ அதை எனக்கே கொடுத்தவர்களாவீர்.
கொடுப்பதில் இருக்கிற மகிழ்ச்சி எது தெரியுமா நடுவர்களே? என்னதான் முயற்சி பண்ணினாலும் வாங்குற கை கீழே தாங்க இருக்கும், கொடுக்கிற கை அதை விட ஒரு படி மேலதான் இருக்கும். இந்த கொடுக்கும் போது இருக்கிற மனசு இருக்கு பாருங்க, ஒருத்தனுக்கு ஒன்ன கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனசு. காந்திக்கு சென்னை வந்திருந்த பொழுது நடேசன் என்பவருடைய மகன் ஒரு பென்சில் கொடுத்திருந்தான். ரொம்ப பாதுகாப்பா வச்சிருந்தார். ஒரு நாள் அந்த பென்சிலை காணோம்னு தேடிக்கிட்டு இருக்கிறார். அவருடைய உதவியாளர் சொன்னார், என்னங்க பென்சில் தானே, இந்த கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன். காந்தி என்ன சொன்னார் தெரியுமா? அதே போல எத்தனையோ பென்சில்களை வாங்கி விடலாம், ஆனால் அதை கொடுத்த மனசை எப்படி வாங்குறதுன்னு கேட்டார். கொடுக்கும் போது இருக்கிற மனது இருக்கிறதே. ஹிதேந்திரன் ஒருத்தர் இந்த நாட்டுல செத்து போனாங்க. அவனுடைய அம்மா அவனுடைய உடல் உறுப்புகள் அத்தனையையும் எத்தனையோ பேருக்கு கொடுத்தாலே, இறந்த பிறகும் பிள்ளையை வாழ வைத்து பார்க்கிற அந்த தாய் வாழ்ந்த நாட்டுல இருந்துட்டு பெறுவதில் தான் இன்பம் எப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. இந்த காமராஜரை பத்தி பேசினாங்க சகோதரி அவர்கள். ஏங்க இன்னைக்கும் காமராஜரை தெய்வம்னு பேசுறோம்? அவர் மதிய உணவு கொடுத்தார். எல்லோரும் பிள்ளைகளின் புத்தக பையை பார்த்த பொழுது அவர் மட்டும்தான் பிள்ளைகளின் இறைப்பையை பார்த்தார். வெள்ளை தாமரையில் வீற்றிருந்த கலைவாணியை பிள்ளை தாமரைகளுக்கு பெயர்த்தெடுத்த பெருமகனார் அவர்.
பலே.
இந்த பெறுவதில்னு பேசுறவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா?
எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் உட்காந்து அழுதுட்டு இருந்தார்.
ம்.
ஏங்க அழுவுறீங்கன்னு. போன வருஷம் எங்க அப்பா செத்து போயிட்டாரு, அவர் ஒரு லட்சம் சொத்து எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாருன்னு அழுதார்.
ம்.
எதுக்குங்க மறுபடியும் அழுவுறீங்கன்னு. அதுக்கு முத வருஷம் எங்க தாத்தா செத்து போயிட்டாரு, அவர் ரெண்டு லட்சம் ரூபாய் சொத்து எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாருன்னு மறுபடியும் அழுதார். இப்ப எதுக்கு அழுவுறீங்கன்னு. இல்ல, அதுக்கு முத வருஷம் பெரிய தாத்தா செத்து போயிட்டாரு, அவர் மூணு லட்சம் சொத்து எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாரு, அதனால அழுவுறேன். நான் கேட்டேன், செத்ததெல்லாம் வயசானவங்களா செத்துருக்குறாங்க, லட்சக்கணக்கில் சொத்து எழுதி வச்சுட்டு செத்துருக்காங்க, ஏன் அழுவுறீங்க?
ம்.
அவர் சொன்னார் பாருங்க, இனிமே சொத்து எழுதி வச்சுட்டு சாவறதுக்கு ஒருத்தரும் இல்லையேன்னு அழுதுகிட்டு இருக்கேன்.
ஒருத்தன் இல்லையே.
பெறுவதில்ன்ற மனசு அப்படிதான் இருக்கும். பல மேடைகளில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், நாதஸ்வரமும் பந்தும் பேசிக் கொள்கின்றன.
ம்.
நாதஸ்வரத்தை பார்த்து பந்து கேட்டதாம், நம்ம ரெண்டு பேரும் காத்தால தான் இயங்குறோம், எல்லாரும் என்ன மட்டும் மிதிக்கிறாங்க, உன்னை மட்டும் கொண்டாடுறாங்க, ஏன்? நாதஸ்வரம் சொன்னதாம், என்னிடம் இருக்கிற காற்றை இசையாக மாற்றி நான் மற்றவர்களுக்கு தருகிறேன், அதனால் உலகம் என்னை கொண்டாடுகிறது. கொடுப்பவர்களை உலகம் மதிக்கும், பெறுபவர்களை உதைக்கும்.
ம்.
அதற்கு நாதஸ்வரமும் பந்துமே சாட்சி. கர்ணன் உங்களுக்கு அவ்வளோ ஒரு சாதாரண கதாபாத்திரமா போயிட்டானா? என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் என்று இவர்கள் எண்ணும் முன்னே பொன்னும் கொடுப்பான் பொருளும் கொடுப்பான், போதாது போதாது என்றால் இன்னும் கொடுப்பான், இவை யாவும் குறையென்றால் எங்கள் கர்ணன் தன்னை கொடுப்பான், தன் உயிரும் தான் கொடுப்பான். நான் இந்த கர்ணனும் கடவுளும் சந்திக்கிற காட்சி இருக்கிறதே, கடவுள் தானம் வாங்குவதற்காக வருகிறான், அந்தணன் வடிவத்திலே வருகிறான். கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு குழந்தையாக வரலாம், விதவை பெண்ணாக வரலாம், ஒரு நோயாளியாக வரலாம், ஒரு ஏழையாக வரலாம், ஒரு முதியவனாக வரலாம். எதற்காக அந்தணன் வடிவத்தில் வந்தார் தெரியுமா கடவுள்? கர்ணனுடைய ஆசிரியர் பரசுராமர், அவருடைய அப்பா ஜமதக்னி முனிவரை ஒரு சத்திரியன் கொன்று விட்டான். அதனால் எந்த சத்திரியனுக்கும் நாம் பாடம் கற்றுக் கொடுக்க மாட்டேன் என்று உறுதி எடுத்திருந்தார் பரசுராமர். கர்ணன் சத்திரியன் என்று தெரிந்ததும் நான் கற்றுக் கொடுத்த அனைத்தும் மறந்து போகட்டும் சாபம் கொடுத்தார். இப்போ என் அப்பாவை கொன்றவன் சத்திரியன், அவனுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு இருந்தார்ல பரசுராமர்.
ம்.
அதே போல கர்ணனும் எனக்கு சாபம் கொடுத்தவன் ஒரு அந்தணன், அதனால் எந்த அந்தணனுக்கும் எதுவும் கொடுக்க மாட்டேன்னு நினைக்கல. எந்த அந்தணன் வந்தாலும், ஏன் சாபமே கொடுத்த அந்தணன் வந்தாலும் கொடுக்கிற மனசு கர்ணனுக்கு இருந்தது என்பதை உலகத்துக்கு காட்டுறதுக்கு தாங்க கடவுள் அந்தணன் வடிவத்துல வந்தார்.
ஆறு ஆறுமம்மா.
அதுல ஒரு செய்தி, செய் புண்ணியம் அனைத்தும்னு சொன்னா கர்ணன். செஞ்ச புண்ணியத்தை தாங்க கடவுள் கேட்டாரு. நீ செஞ்ச புண்ணியத்தை கொடுன்னாரு. அவன் செய் புண்ணியம்னு வினைத்தொகையில சொன்னான். செஞ்ச புண்ணியம், இப்ப செய்யற புண்ணியம், இது மூலமா ஒரு புண்ணியம் வரும் இல்லையா, மூணை நீ வச்சுக்கோ, உனக்கு என்ன வேணும்னு கடவுள் கேட்டார். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இல்லைன்னு சொல்லாத மனசை கொடு. கடவுள் அதை மட்டும் கொடுக்கலாம்ல. அவன் என்ன தெரியுமா சொன்னா, எத்தனை பிறவி எடுப்பினும் அவற்றுள் ஈகையும் செல்வமும் முக்தியும் எய்தி.
ஏன் மூணு கொடுத்தார்? கர்ணன் மூணு கொடுத்த உடனே கடவுள் அவனே மூணு கொடுக்கிறான், நம்ம ஒண்ணு கொடுத்தா எப்படின்னு கடவுளும் மூன்று பொருளை கொடுத்தான். மிக அழகாக எங்கள் அணியிலே இருந்த சகோதரர் ராமாயண பாடலை எடுத்து காட்டினார். காணால நிலமகளை கைவிட்டு போனானை காத்து பின்பு போனானும் ஒரு தம்பி என்கிற பாடலை எவ்வளவு அழகாக எடுத்து சொன்னார். கொடுப்பதுல தாங்க மகிழ்ச்சி இருக்கு. ஒரு செய்தி நடுவர் அவர்களே, திருக்கோவிலூரிலே மூன்று ஆழ்வார்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். மூவரும் வேறு வேறு ஊரை சேர்ந்தவர்கள். அடுத்தடுத்த நாளிலே பிறந்தவர்கள். வளர்பிறை அஷ்டமி, நவமி, தசமியிலே பிறந்தவர்கள். திருக்கோவிலூரிலே ஒரு மழை நேரத்தில் இரவு நேரத்தில் சந்திக்கிறார்கள். திண்ணையில் படுத்திருக்கிறார் பொய்கையாழ்வார். அங்கிருந்து பூதத்தாழ்வார் வந்து இடம் கேட்கிறார். இங்கே ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம்னு ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப பேயாழ்வார் வரார். எனக்கும் கொஞ்சம் இடம் கிடைக்குமான்னு கேட்ட உடனே இந்த திண்ணையில் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூணு பேர் நிக்கலாம், வாங்க நிக்கலாம், மூணு பேரும் நிக்கிறாங்க. இப்ப அவங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு, நாலாவதா ஒரு மனுஷன் யாரோ அங்க நிக்கிறான். இரவு நேரம் என்ன பண்றதுன்னு தெரியல.
ம்
பொய்கையாழ்வார் சொல்றார், எவனோ ஒருத்தன் நம்ம கூட நிக்கிறான், காலையில விடிஞ்சது யாருன்னு பாத்துடலாம். பூதத்தாழ்வார் சொன்னார், எதுக்கு சூரியன்ற விளக்கு வர்ற வரைக்கும் காத்திருக்கணும், நம்ம கிட்டதான் கவிதைன்னு ஒரு விளக்கு இருக்கே, அதை வச்சு யாரு நிக்கிறான்னு பாத்திரலாம். உடனே பேயாழ்வார் கவிதை விளக்கை ஏற்றினார். திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன் நாளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாழி வண்ணன் பால் இன்று. யார் அங்க நின்னுட்டு இருக்குதுன்னா பெருமாள் நின்னுகிட்டு இருக்கிறாராம். இந்த சம்பவம் நமக்கு சொல்கிற செய்தி என்ன தெரியுமா? கஷ்டப்படுகிற ஒருவனுக்கு இடம் கொடுப்பதற்கு, உதவி செய்வதற்கு உங்கள் கை அந்த கஷ்டப்படுகிற நபரை நோக்கி நீள்வதற்கு முன்னால் உங்கள் மீது அருளை பொழிவதற்கு கடவுளின் கரம் உங்களை நோக்கி வரும் என்பதைத்தான் இந்த சம்பவம் உணர்த்துகிறது.
பாரு,
நடுவர் அவர்களே, சேக்கிழாருடைய பெரிய புராணம் பெறுவதில் பெறுகிற இன்பத்தை பற்றியா பேசுகிறது? கண்ணப்பன் என்கிற கதாபாத்திரம் இருக்கிறதே, சிவலிங்கம் இருக்கிறது, சிவகோச்சரியார் மறைந்திருக்கிறார். கண்ணப்பனுடைய அன்பை உணர்த்துவதற்காக சிவபெருமான் திருவிளையாடல் நிகழ்த்துகிறான். சிவலிங்கத்திலிருந்து ரத்தம் வருது. ஆனாலும் கண்ணப்பன் வந்து கண்ணு கொடுத்தான். இதுல ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
ம்
இந்த உலகில் அன்பு, பாசம், காதல் எல்லாத்துலயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. நான் உங்களுக்கு அன்பு கொடுத்தா நீங்க எனக்கு கொடுப்பீங்க. அக்காவுக்கு நான் ஒரு புடவை வாங்கி கொடுத்தா அவங்க எனக்கு ஒரு சுடிதார் கொடுப்பாங்க. நடுவருக்கு நான் ரெண்டு நிகழ்ச்சி வாங்கி கொடுத்தா அவர் எனக்கு நாலு நிகழ்ச்சி வாங்கி கொடுப்பார். எல்லா உறவுகளிலும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்குதானே, இல்லைன்னு மறுக்க முடியாது.
இது வரைக்கும் எதுவும் வாங்கி கொடுக்கலையே நீ.
இனிமே வாங்கி தருவோம் நடுவர். எல்லா உறவுகளிலும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. மனுஷன் நம்ம கொடுக்கிற அன்பை திருப்பி கொடுப்பான், அதே அளவோ இல்ல அதை விட அதிகமாகவோ அல்லது குறைவோ ஏதோ ஒரு இதுல திருப்பி வரும். ஆனா கல்லுக்கு அன்பு கொடுத்தா அது திரும்பி வராதுங்க.
கல்லுக்கு அன்பு கொடுத்தால் திரும்பி வராது என்று தெரிந்தும் கண்ணப்பன் கண்ணை கொடுத்தான். அதுல இன்னொரு விஷயம், மொத கண்ணை வைக்கும் போது சிவபெருமான் வந்து நிறுத்து கண்ணப்பன் சொல்லல, மொத கண்ணை எடுத்து வச்சுட்டார்.
ம்
ரெண்டாவது கண்ணை எடுக்கும் போதுதான் நிறுத்துன்னு சொன்னார். ஏன் தெரியுமா? சிவபெருமானின் கண்களால் பார்க்கிற பொழுது அடுத்தவருடைய கஷ்டம் சிவபெருமானுக்கே தெரியவில்லை. கண்ணப்பனுடைய கண்ணால் பார்த்த பொழுதுதான் அடுத்தவர்களுடைய கஷ்டம் என்ன என்பது புரிந்தது. இந்த கண்ணப்பன் இருக்கிற வாழ்ந்த இந்த நாட்டிலே இருந்து கொண்டு பெரிய புராணத்தை பற்றி நீங்கள் பேசுபவர்கள் கொடுப்பதுதான் இன்பம் என்றுதானே பேச வேண்டும்.
பலே.
ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் திருச்சியில இருந்தவர் விபத்திலே இறந்து போனார். நான் திருச்சியை சேர்ந்தவர். மருத்துவமனையிலே அனுமதித்திருக்கிறார்கள். கேட்டார்கள், உங்களுடைய இறுதி ஆசை என்ன? செபாஸ்டின் என்கிற அந்த ஃபாதர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நான் இறந்த பிறகு, கிறிஸ்தவ பாதிரியார், நான் இறந்த பிறகு ஒரு கண்ணை இந்துவிற்கு கொடுங்கள், ஒரு கண்ணை இஸ்லாமியனுக்கு கொடுங்கள் என்று மரண நேரத்தில் கூட மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி விட்டு இறந்து போனார்களே. குமணன் காட்டில இருக்கிறான். தம்பி இளம் குமணனால் பாதிக்கப்பட்டு அவனுடைய தலையை கொண்டு வருபவர்களுக்கு பொற்காசுகள் வழங்கப்படும் அறிவிக்கிறான் தம்பி. உடனே என்ன செய்கிறார் குமணன்? பெருந்தலை சாத்தனாரிடம் கொண்டு போய் என்னுடைய தலையை கொண்டு போய் நீ பொற்காசு வாங்கிக்கொள் என்று சொல்கிறார். இதை ஒப்பிலாமணி புலவர் எழுதுகிறார், தலைதனை கொண்டு போய் தம்பிகை கொடுத்ததன் விளைதனை பெற்று உன் வறுமை நோய் களைகுவையே. தலைய கொடுத்தாவது அடுத்தவனுடைய வறுமையை தீக்கணும்னு நினைச்ச மனுஷங்க வாழ்ந்த நாடுங்க இது. ஆனால் பெறுபவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் தெரியுமா? நடுவர் அவர்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்
கொடுப்பவர்களுக்கு நிறைய மகிழ்ச்சி கிடைக்கும், வாங்குபவர்களின் நிலைமை என்ன என்பதை ஒரு நாட்டுப்பாடல் சொல்கிறது. விடம் கொண்ட மீனை போலும், வெந்தழல் மெழுகு போலும், படம் கொண்ட பாந்தல் வாயில் பற்றிய தேரை போலும், திடம் கொண்ட ராமபாணம் செருக்கிடத்துற்ற போது கடன் கொண்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று இது ஒரு கிளைப்பாடல் நடுவர்.
யார் பாட்டுமா அது?
வாங்குபவர்களுடைய நிலைமை அப்படித்தான் இருக்கும். நடுவர் அவர்களே, ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பொழுது இந்த நாட்டில் யாரையெல்லாம் நாம் பெரிய மனிதர்கள் என்று போற்றி மகிழ்கிறோமோ அவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒன்றை யாருக்கோ கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய ஆன்மீகமும் ஆண்டவனும் கூட கொடுக்க சொல்லிதான் வலியுறுத்துகின்றன. ஆகையால் உண்மையான மகிழ்ச்சி என்பது பெறுவதில் இல்லை, கொடுப்பதில் தான் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுப்பதிலே என்று ஆணித்தரமாக பேசியிருக்கிறார், அற்புதமாக பேசியிருக்கிறார்.